மார்ச் ஃபிஃப்த்து காலைல கால் பண்ணி என்ன சொன்னீங்க? உங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் கால் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்க, சரிங்களா? நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் மெசேஜ் ஏதாச்சும்
சரி, நான் இப்போ இன்னைக்கு விடுங்க, ரெண்டு நாள் ரெண்டு பேசுங்க தயவுசெய்து.
இதோ பாருங்க, உங்க ஒய்ஃப் இங்க என்ன யாரை விட்டு கால் பண்ணிட்டு இருக்காங்க?
எங்க?
என் நம்பருக்கு எதுக்குங்க கால் பண்றாங்க? உங்களுக்கு இன்பிட்வீன் நான் ஏதாச்சும் கால் மெசேஜ் பண்ணனாங்க?
இல்ல இல்ல, என்ன பண்றாங்க?
ஆ, யாரையோ விட்டு நிவேதா மெடிக்கல்னு நம்பர் வருது, யாரையோ விட்டு பேச சொல்றாங்க பேச சொல்றாங்க பேசினா நிவேதா முருகன் இருக்காரான்னு கேக்குறாங்க.
என்ன?
என்கிட்ட வந்து நீங்க யாருங்க பேசுறேன்னா போடி மயிருன்ட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்தது உங்க ஒய்ஃப் கால் பண்றாங்க. நான் உங்களை எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் எதுக்குங்க உங்கள்கிட்ட பேசணும்?
சரி, நீங்க விடுங்க, நான் பேசுறேன். ஹலோ.
மார்ச் ஃபிஃப்த்து காலைல கால் பண்ணி என்ன சொன்னீங்க? உங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் கால் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்க, சரிங்களா? நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் மெசேஜ் ஏதாச்சும்
சரி, நான் இப்போ இன்னைக்கு விடுங்க, ரெண்டு நாள் ரெண்டு பேசுங்க தயவுசெய்து.
இதோ பாருங்க, உங்க ஒய்ஃப் இங்க என்ன யாரை விட்டு கால் பண்ணிட்டு இருக்காங்க?
எங்க?
என் நம்பருக்கு எதுக்குங்க கால் பண்றாங்க? உங்களுக்கு இன்பிட்வீன் நான் ஏதாச்சும் கால் மெசேஜ் பண்ணனாங்க?
இல்ல இல்ல, என்ன பண்றாங்க?
ஆ, யாரையோ விட்டு நிவேதா மெடிக்கல்னு நம்பர் வருது, யாரையோ விட்டு பேச சொல்றாங்க பேச சொல்றாங்க பேசினா நிவேதா முருகன் இருக்காரான்னு கேக்குறாங்க.
என்ன?
என்கிட்ட வந்து நீங்க யாருங்க பேசுறேன்னா போடி மயிருன்ட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்தது உங்க ஒய்ஃப் கால் பண்றாங்க. நான் உங்களை எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் எதுக்குங்க உங்கள்கிட்ட
சரி, நீங்க விடுங்க.